ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு திரைப்படத்தை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதுதான் 1990களில் வெளிவந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் நமது பி வாசு அவருடைய டைரக்ஷனில் வந்த படம், சத்யா மூவிஸ் படம், பணக்காரன். இந்த பணக்காரன் அப்படின்னு இந்த டைட்டில் கேட்டோடனே ஒரு விஷயம் தான் சொல்லணும்னு நினச்சேன். அதாவது சினிமாவில் சென்டிமெண்ட்டு, அதே சமயத்தில் பாசிட்டிவ், ரொம்ப ஒரு சொன்ன உடனே ஒரு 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 பாசிட்டிவ் வைப் அப்படின்னு இப்போ சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் இருக்கணும்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் நெகட்டிவாவோ இல்லை அமங்கலமாவோ டைட்டில் வைக்க மாட்டாங்க. பட் இதை வந்து ஒரு பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இருக்கிற சினிமாவில் பிச்சைக்காரன்னு வச்சு பிச்சைக்காரன் சூப்பர் டூப்பர் ஹிட், இந்த பணக்காரனும் சூப்பர் டூப்பர் ஹிட். நல்ல வேளை இந்த டைட்டில் இன்னும் யாரும் வந்து வாங்கி சார் நாங்கள் புதுசாக படம் பண்ணுறோம் அதுக்கு பணக்காரன் டைட்டில் அப்படின்னு சிம்புவோ சிவகார்த்திகேயனோ இல்லை தனுஷ் சாரோ வந்து இதுக்கு வந்து பண்ணலை அப்படிங்கிறத நான் சந்தோஷமாக தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த டைட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சது, பணக்காரன்னா அது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் அப்படின்னு. இந்த கதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்டோரி. சிம்பிள் ஸ்டோரின்னா சுமித்ரா அவங்க வந்து அம்மா, ரஜினிகாந்துக்கு அம்மா கேரக்டர். ஸோ சுமித்ரா வந்து fall in love with Vijayakumar. ஒரு ஹோட்டலில் வந்து ஒரு பப் டான்ஸராக இருக்கக்கூடிய, சிங்கராக இருக்கக்கூடிய சுமித்ரா வந்து அவங்க வந்து விஜயகுமார் லவ் பண்ணுவாங்க. பட் விஜயகுமார் வந்து அவங்க வீட்டில் சில பிரச்சனைகளால் வந்து சுமித்ராவை கல்யாணம் பண்ணிக்க முடியாமல் போய், பட் சுமித்ராவுக்கு ஒரு குழந்தை உண்டாயிடும். அப்படி அந்த குழந்தை உண்டானோன்னா அந்த குழந்தைய வந்து எப்படியாவது கொன்னுட்டா நம்ம வந்து இது பண்ணிடலாம், இந்த என் தங்கச்சி அப்படின்னு சொல்லி சுமித்ராவுடைய அண்ணன் வந்து ராதாரவி. ஸோ ராதாரவி வந்து எப்படியாவது அந்த குழந்தைய கொன்னுட்டா, அதுக்கப்புறம் என் தங்கச்சியை வேறு பக்கம் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்டா அப்படின்னு சொல்லி ஒரு டெசிஷன் எடுத்து அந்த குழந்தையை கொல்றதுக்காக செந்தாமரைகிட்ட கொடுப்பாங்க. செந்தாமரை அப்படிங்கும் போதே அந்த ஆக்டர் வந்து ஒரு மாபெரும் ஆக்டர். அதாவது என்ன, ஒரு நல்ல ஒரு ட்ரெயின்டு ஆக்டர் அப்படின்னு, ட்ரெயின்டு ஆக்டர்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அந்தளவுக்கு முறைப்படி நடிப்பை கற்றுக்கொண்டு நடித்த ஒரு பிரமாதமான நடிகர் அவர். ஆனால் எப்பவுமே படத்தில் வில்லனாக தான் நடிப்பார். அதுலேயும் நம்ம மறக்க முடியாத படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று முகம்ல வந்து வருவார்ல, என்ன அலெக்ஸ் அப்படின்னு அந்த இதை காதை ஒரு மாதிரி இப்படி வர்றது, சின்ன போய் மேலே பேசிட்டு வருவார் ஆ அப்படின்னுவார். ஸோ இந்த இதெல்லாம் வந்து அவருடைய மேனரிசம்ஸாக பேசப்பட்டது. இதில் வந்து பணக்காரனில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அப்படின்னுவார், அந்த விக்கல் ஒன்று வரும், அந்த விக்கலுக்கு அப்படின்னுவார், நல்லாயிருக்கும் அது. ஸோ அவர் சின்ன வயசு கெட்டப்லாம் போட்டு இந்த குழந்தைய எப்படியாவது கொண்டு, இந்த குழந்தைய எப்படியாவது கொண்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்புனா செந்தாமரை அதை எடுத்துகிட்டு போய் கொல்ல மனசு இல்லாமல் வளர்க்க ஆரம்பிச்சிருவாப்புல. அப்போ அந்த ட்ரெயினில் தூக்கிட்டு போகும்போது ஆக்சுவலாக வந்து குழந்தை அழுவுது, பால் வேணும். அப்போ ஆப்போசிட்டில் ஒரு அம்மாட்ட வந்து கேட்குறாப்புல, அம்மா இந்த பிள்ளைக்கும் கொஞ்சம் பால் வேணும் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டோன்னே, இல்லைம்மா இதுவும் கை குழந்தை தான், பால் இல்லை, அம்மா இல்லை அப்படின்னு ஒரு சென்டிமெண்ட்டாக பேசும்போது அந்த இடத்துல வந்து மேலே அப்போல்லாம் ட்ரெயினில் வந்து இல்லை, நார்மல் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் வந்து மேலே ஒரு கட்டையாக ஒரு இது இருக்கும், பர்த்து ஒன்று இருக்கும். அந்த பர்த்து வந்து நடுவில் அந்த ரீப்பராக இருக்கும், நடுவில் வந்து அந்த ஹோல் இருக்கும். ஸோ அதுலேருந்து ஒரு பால் புட்டிலேருந்து பால் இப்படி வந்து சிந்தும். அது இந்த குழந்தைக்கு வந்து தானாக அப்படி வரும். அப்படி வரும்போது அப்படி செந்தாமரை கண்ணீர் விட்டு பரவாயில்ல அந்த ஆண்டவன் இவனுக்கு ஃபீட் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். அப்போ ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு வந்து எக்ஸ்ட்ரானரி சாங். அது மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவாங்கிற பாட்டு. ஆக்சுவலாக என்னென்னா இந்த பாட்டெல்லாம் வந்து ராஜா சார் வந்து இல்லை, அது டைட்டில் சாங். அது இந்த பாட்டு வந்து பிஜிஎம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது என்னென்னா ஒரு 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 இடத்துல இப்படி ஆரம்பிக்கும், done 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 அப்படின்னு ஆரம்பிக்கும். ஆரம்பிச்சு மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான், மனசை பார்த்து தான் வாழ்வை மாற்றுவான் அப்படின்னு இந்த பாட்டை ஆரம்பிச்சு ஒரு சரணத்துக்கு நடுவில் ஒரு பிஜிஎம்னு ஒரு பெரிய பிஜிஎம் வரலாம். அந்த மாதிரி பிஜிஎம்லாம் கம்மியாக வரும். அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அது ஆனால் அப்படி டிசைன் பண்ணியிருப்பார். டக் ஒரு அந்த டைட்டில் தகுந்த மாதிரி பண்ணாரா, ஷார்ட்ஸ் தகுந்த மாதிரி கடைசியாக பண்ண இல்லை. ஆனால் அந்த பாட்டுக்கு ஒரு லிப்ஸிங்கெல்லாம் இருக்கும். ஒருத்தர் பாடிட்டே வருவார். அவர் ஒரு வித்தியாசமான ஒரு கெட்டப்பெல்லாம் போட்டு ஒரு லாங் ட்ரெஸ்லாம் போட்டு பாடிட்டே வருவார்னு வச்சுக்கோங்களேன். அந்த அந்த நடிகர் யாருன்னு வேற நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன் சின்ன வயசுலேருந்து. ஸோ இதில் அந்த பாட்டு வந்து ரொம்ப அருமையான பாட்டாக இருக்கும். உதவியின்றி தவிப்பவருக்கு உதவியிடவே நீ படிப்பாய், உணவு இன்றி தவிப்பவருக்கு உணவு தர நீ உழைப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரிகள் வரும். பிரமாதமாக இருக்கும் அந்த பாட்டு. அதெல்லாம் இது வந்து தத்துவ பாடல் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். அந்த ராஜா சாரே பாடியிருப்பார். ராஜா சார் வாய்ஸில் அந்த சாங்கு, அந்த டைட்டில் சாங்கு, அது இந்த கராட்டக்காரன்லாம் கூட சொல்லுவாங்க, டைட்டில் சாங்கா அதுக்கு என்ன பாடிட்டா போச்சு அப்படின்னு. அந்த மாதிரி டைட்டில் சாங்கே ஒரு சென்டிமெண்ட் தான். ராஜா சார் பாட்டு பாடினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த கதையுடைய ஆரம்பத்துக்கு ஒரு பெரிய ஒரு டேக் ஆஃப் கொடுக்குறதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் அந்த கதையவே சொல்லுவார். மைக்கேல் மதன காமராஜன்லாம் சொல்லும்போது அப்படிதான். அந்த கதைகள் கதைகளுங்கிற பாட்டு வரும்போது கதையவே சொல்லுவார். அந்த கதையை சொல்கிறப்பவே வந்து நமக்கு வந்து ஒரு அந்த இடத்துல உட்காந்துருவாங்க ஆடியன்ஸ். ஓகே இதுதான் கதை, இப்போ நம்ம ஆரம்பிப்போம் அப்படிங்கிற மாதிரி. அப்போது இந்த படத்தில் வந்து இல்லை சூப்பர் ஸ்டார் அவருடைய இன்ட்ரொடக்ஷன் பார்க்கும்போது இப்போ பெரிய பெரிய பையனாக வளர்ந்துடுறாப்புல. இவர் குடிக்க குடிக்க, அதாவது என்னென்னா சின்ன வயசுலேருந்து சம்பாதிக்கிறாரு. சம்பாதிச்சாலும் யார் குடிக்கிறான்னா செந்தாமரை தான் வளர்க்குறது, செந்தாமரை தான் குடிக்கிறது, செந்தாமரை தான் அப்பான்னு சொல்லி அவரும் இருக்கிறாரு. அவர் பேர் ஆறுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரக்டர். அப்போ அந்த செந்தாமரைக்காக வந்து இவர் வந்து போய் வேலை செய்கிறது, சம்பாதிச்சு வர்றது, காசு கொடுக்குறது, இதே மாதிரி வச்சுருப்பாப்புல. அப்போ ஏதோ ஒரு வீட்டில் வேலை செய்யும்போது அந்த வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணுக்கிட்ட வந்து அந்த பொண்ணு வந்து படிச்சுட்டு இருக்கும்போது ராமர் எத்தனை வருஷம் காட்டுக்கு போனார் அப்படின்னா 2 மாதம் அப்படிங்க. உடனே இவர் வந்து 14 வருஷம் சார் அப்படின்னு கூட்டும்போது, வீடு கூட்டும்போது சொல்லுவாப்புல, ஏண்டா என் பேத்தியோட அதிகமாக நீ படிக்க போறியா அப்படின்னு சொல்லி டக்குன்னு வெளில அனுப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ அங்கே வேலை போச்சு அப்படிங்கிறது ஒன்று. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல வந்து இவர் வந்து ஒரு ஒரு வளர்ந்து வந்தோடனே சாங்கில் இன்ட்ரோடக்ஷன் சூப்பர் ஸ்டாருக்கு. சாங்னா ஒரு சின்ன பிட் சாங். அது என்னன்னா ஒரு ஹோட்டலில் சர்வரா வேலை செய்வார். அப்போ அந்த சர்வரா வேலை செய்யும் போது இந்த பாட்டு வரும். அது என்ன, இது ஹை அப்படின்னு அந்த ஃபீமேல் வாய்ஸில் வரும், 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் அப்படின்னு. இந்த பாட்டை கேட்டவுடனே ரஜினி வந்து அந்த தட்டு இடி வச்சிருப்பாப்புல, அப்படி எடுத்துட்டு அப்படின்னு ஒரு சல்யூட் அடிப்பார், செமையாக இருக்கும். அப்போது இந்த பாட்டு முடிஞ்சோடனே அந்த ஹோட்டலில் வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க. நான் ஒரு போய் செந்தாமர்கிட்ட போய், இல்லை நான் இன்னைக்கு வேலையை போயிடுச்சு, நான் எப்படி சொல்கிறதுன்னா அது என்னன்னா அந்த பாட்டு கேட்டா அப்படின்னு, என்னடா பாட்டு அது அப்படின்னோடனே இவர் ஒன்று அப்படின்னு அவர் சொன்னோடனே செந்தாமரைக்கு உடனே ஞாபகம் வந்துடும். ஏன்னா இவருக்கு மட்டும்தான் தெரியும் அவங்க அம்மா யாருன்னு, சுமித்ரான். அவர் ஞாபகம் வந்தோடனே உடனே அவர் வந்து இல்லை இருக்காதா அப்படின்ன அப்படின்னு சொல்லிட்டு விடுறா வேற வேலை இருந்தா பார்த்து நான் என்ன நிஜமா சொல்கிறேன் அப்படின்னு. அதாவது என்னன்னா இவர் அப்பா எப்படியோ மன்னிச்சிட்டார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ இவருக்கு ஃப்ரெண்டு கேரக்டர் ஜனகராஜ் வருவார். ஐயோ அது செமையாக இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கம்பெனியில் வேலை பார்க்குறது, இந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு ஒரு கம்பெனியில் வேலை பார்ப்பாங்க. கம்பெனியில் வேலை பார்க்குறது பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து இவங்களுக்கு வந்து அந்த இது அந்த வெரி ஃபேமஸ் இது. அப்போ தான் கௌதமி இன்ட்ரொடக்ஷன், ஹீரோயின் இன்ட்ரொடக்ஷன். அவங்க வந்து அந்த காரில் வரும்போது யாரோ ஒருத்தனை வேணுன்ட்டே துரத்தி, பாண்டு நான் உன்னை துரத்துவேன், நீ சேத்துல விழுவேன், நான் உனக்கு பணம் கொடுத்துருவேன், அடிபட்டா பணம் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஏதோ வந்து யாரையோ துரத்துறாங்களே அவங்க போய் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு காப்பாற்றும் போது ரஜினி சார் ஜனகராஜ் அந்த இங்கிலீஷ் தப்பு தப்பாக பேசுறதுன்னு ஒன்று இருக்குது. அது கௌதமி பேசுகிற இங்கிலீஷை கேட்டு ஜனகராஜ் ஒன்று சொல்லுவார், இப்போ என்ன சொல்கிறாங்க, டயரை கிழிக்க சொல்கிறாங்க அப்படின்னு. ஒரு டயரை கிழிச்சிட்டு மறுபடியும் அவ சத்தம் போட்டான்ல, இப்போ என்ன சொல்கிறாங்க, ஒரு டயரை மட்டும் கிழிச்சியே மிச்ச நாலுத்தையும் சேர்த்து கிழிக்க சொல்கிறாங்க அப்படின்னு. 4 டயரையும் கிழிச்சோன்னு இல்லை, மறுபடியும் ஏதோ பேசணும், இப்போ என்ன சொல்கிறாங்க, டயரை மட்டும் கிழிச்சியே, யோ ஸ்டூபிட் அப்படின்னா நல்லா இருக்கும். அது அந்த ஷார்ட்டே செமையாக இருக்கும். பாண்டு வந்து ஜஸ்ட்டு ஒரு சின்ன கேரக்டர் ஓடி வந்து சேத்துல விழுவுறது, அவ்வளோதான், பெரிய டைலாக் எதுவும் இல்லை. அம்மா கார் ஓட்டுவாங்க, நான் அப்படியே நேராக வருவேன், சேத்துல விடுவேன் ஆமாம் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த ஒரு சின்ன ஒரு காம்படிஷன், இன்ட்ரொடக்ஷன், கௌதமிட்ட இன்ட்ரொடக்ஷன். அதுக்கப்புறம் பார்த்தா இப்போது இவர் வந்து வேற ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறதுன்னு சொல்லிட்டு அந்த கம்பெனிலையும் வேலையை விட்டு துரத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி, இது அவங்க கம்பெனி தான் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை விட்டு துரத்திட்டாங்க அப்படின்றாங்க. வேலையை விட்டு துரத்தினோடனே வேற ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகணும். வேற ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகும்போது அப்பா பேர் என்ன அப்படின்னா ஆறுமுகம்னு சொல்லிலாம் எழுதுவார். அப்போது ஒரு டைமில் வந்து இவர் காசு கொண்டே கொடுக்கும்போது கொடுத்தா அவர் எல்லா காசையும் குடிச்சே அழிச்சிட்டார் அப்படின்னோடனே அந்த பாட்டில் எடுத்து போட்டு உடப்பாப்புல ரஜினி. அப்போ செந்தாமரோட டேய் இதே பெத்த பிள்ளையா இருந்தால் இப்படி பண்ணியிருப்பேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டுறாப்புல. என்ன சொன்னேன் அப்படின்னோடனே உடனே வந்து சரி, அதாவது என்னென்னா ஒரு ஸ்டோரியில் அவர் வளர்த்த பையன் ரஜினி. அது வந்து ஒரு டயலாக்ல ஒரு எக்ஸ்பிரஷன், பெத்த பிள்ளையா இருந்தால் இப்படி பண்ணியிருப்பியா அப்படின்னு என்ன சொன்ன அப்படின்னு உடனே எல்லாருக்கும் தலைவருக்கு தெரிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அந்த எக்ஸ்பிரஷனே அந்த ஒரு சின்ன நாடு ஒன்று கொடுப்பார், அது செம்மையாக இருக்கும். அப்போது அந்த இது என்ன, இவர் வந்து பையன், அதான் இவங்க அப்பா இல்லைன்னு தெரிஞ்சோடனே நேராக போயிட்டு அந்த இதில் ஃபைலில் போயிட்டு ஆறுமுகம்னு சொல்லிட்டு அந்த பேரை அழிச்சிருவார். பேரை ஏன் அவங்க அப்பா பேர் அடிக்கிறாருன்னு, பெத்தவன் பேர் இருக்க வேண்டிய இடத்து, பெத்தவன் பேர் இருக்க வேண்டிய இடத்துல மற்றவன் பேர் இருந்தா அது என்னை பெத்தவளுக்கு அசிங்கம் அப்படின்னு வருவார். நல்லா இருக்கும் அந்த டயலாக்லாம். பி வாசு சார், ஐயோ ஒண்டர்ஃபுல் ஃபிலிம் மேக்கிங் இது. ஸோ அந்த இடத்துல வந்து அந்த டயலாக் சொல்லிட்டு வந்தோன்னே அந்த பாட்டு வரும், உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி சாங். அது ஒரு காஸ்டியூம் வரும். அதாவது என்னென்னா ஒரு கிழிஞ்சு போன பேண்ட்டு, ஒரு கிழிஞ்சு போன பேண்ட், ஒரு ஒயிட்டு பனியன், ஒரு லாங் ஓவர் கோட்டு, இதெல்லாம் வந்து ரஜினி சாருடைய ட்ரெண்டிங் காஸ்டியூம்ஸ் அப்போல்லாம். ஸோ அதில் வந்து அந்த உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி ஆனா உண்மையில மெழுகுவத்தி போடா போடின்னு சொல்லி ராஜா சார் பாடின பாட்டு. அதில் வந்து அந்த நடுவில் உள்ள வரிகளே அவ்வளோ நல்லாயிருக்கும். அது எல்லாமே அதான் சொல்லணும், ஒரு பாட்டு வந்து ரீசனோட இருக்கும், அந்த கதைகளை சொல்லும். அந்த அதில் வந்து எப்படின்னா இந்த பாட்டு வந்து அந்த அம்மா வந்து சொன்னால்தான் அப்பாவின் பேர் தெரியுமடா, அவளும் சொல்லவில்லை என்றால் தப்பாகத்தான் போகுமடா அப்படின்னு இது இந்த லைனு. அதுக்கப்புறம் என் வாழ்க்கை இன்று எச்சில் இலை, என் வாழ்க்கை இன்று பச்சை இலை, நான் இங்கு இன்றோ எச்சில் இலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைனு. ஒரு பொழுது அது விடியாத அட போட அப்படின்னு அருமையான லிரிக்ஸு, டியூனு. அது நடுவில் ஒரு ஹம்மிங் வரும். அதெல்லாமே இன்ன வரைக்கும் அப்படியே மைண்டில் அப்படியே ரெஜிஸ்டரான ஒரு பாட்டுன்னு சொல்லலாம். அந்த பாட்டு முடியும் போது கௌதமி தெரிஞ்சுப்பாங்க, ஓகே அவர் வந்து அனாதை, அவர் ஏதோ ஒரு கோவத்தில் தான் அந்த மாதிரி பண்ணிட்டாப்புல கம்பெனியில் வந்து அப்படின்னா. அப்போ கம்பெனியில் ஒரு ஃபைட் நடக்கும். அந்த ஃபைட்டு தான் வந்து இரு இரு எங்கள் அண்ணனை கூப்பிட்றேன் அப்படின்னு பெரிய ஒரு பெரிய ஜெய்ஜாண்டிக் பாடி பில்டிங்கோட ஒருத்தர் வருவார். வந்தோடனே அந்த பார்த்துட்டு இவர் அந்த பீடி குடிப்பாப்புல, இல்லை பீடி குடி போட்டு அப்படின்னு அப்படி திரும்பி இப்படி பார்த்தோன்னா, தலைவா ஓ முன்னாடியே முறைக்கிறான் தலைவா அப்படின்னு டக்குன்னு வந்தோன்னா ஃபைட் ஆரம்பிக்கும். இந்த ஃபைட் ஆரம்பிக்கும் போது சொல்ல, இந்த பீடி முடியறதுக்குள்ள உங்கள் அண்ணனோட உங்கள் அண்ணன் கதையை நான் முடிக்கிறேன் அப்படின்னு. அது செம ஃபைட்டு, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இவங்க என்ன இது இவங்க அடுத்த பயணம் அப்படின்னு பார்க்கும்போது இவனை எப்படி வந்து இது பண்ணலாம் அப்படிங்கிறப்போ, இப்போ இவன் கம்பெனி முதலாளியாக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தா சரண்ராஜ் தான் முதலாளி. சரண்ராஜ் யார் அப்படின்னா இவங்க அப்பா, அதாவது ரஜினி சாரோட அப்பா விஜயகுமார். விஜயகுமார் தான் அந்த லவர், அவங்க அம்மாவோட லவர். ஸோ விஜயகுமாருக்கு புஷ்பான்னு ஒரு செகண்ட் ஒய்ஃபு, அவங்க பெரிய பணக்காரவங்க. அவங்க தான் வந்து அது யாரது, சத்யபிரியா, பாஷா படத்தில் வருவாங்கல்ல, என்னடா விசாரணையா, அவங்க தான் அது சத்யபிரியா. ஸோ சத்யபிரியாவோட அண்ணன் தான் ராதாரவி. ஸோ அவர் வந்து அந்த தங்கச்சி பையனுக்கு கட்டி கொடுத்து நம்ம பொண்ணை கட்டி கொடுத்தா எல்லாம் சரியாக வந்துடும். ராதாரவியோட கேரக்டர் பேர் செம பேர் ராவ் பகதூர். அதில் சொல்லுவார், இந்த ராவ் பகதூர் அப்படின்னாரு. இழுத்து சொல்லும்போது ஒரு அழகாக இருக்கும். அது நல்லா அது ஒரு தனி ஸ்டைல். அது வந்து ராவ் பகதூருக்கு ஏன் இந்த நான் தான் ராவ் பகதூர் அப்படின்னு சொல்கிறத விட இந்த ராவ் பகதூர் அப்படின்னார். அது சொல்லும்போது அந்த கை அந்த மூமெண்ட் ஒன்று கொடுப்பார், அதுவும் செம்மையாக இருக்கும். ஸோ அந்த ஹேர் ஸ்டைலு, அவரோட கெட்டப், ராதாரவி சார்கிட்ட பிடிச்ச விஷயமே என்னென்னா, ஒரு கேரக்டர் எடுத்துக்கிட்டோம், இந்த கேரக்டருக்கு ஒரு மாடுலேஷன், டயலாக்ல ஏதாவது ஒரு மேனரிசம், அப்புறம் ஹேர் ஸ்டைலு, மேக்கப், அதோடைய கெட்டப் பிரிச்சிருவாப்புல. அதாவது என்னென்னா, அந்த ஒப்பனை கஜபதின்னு போடுவாங்க. அதாவது என்னென்னா அந்த பேர் போடாமல் இருந்ததே கிடையாது. அவ்வளோ அந்த அளவுக்கு அதை கரெக்டாக பண்ணி தெளிவான மேக்கப்பில் சூப்பராக வருவார். அப்படி ஒரு ஆர்டிஸ்ட் ராதாரவி சார். அண்ட் அதில் இந்த கௌதமி வந்து ரஜினி வந்து லவ் பண்ணுறாரு. அதை கௌதமி வந்து ரஜினியை லவ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே கௌதமி யாருன்னு பார்த்தா அந்த சின்ன வயசில் அந்த ராமர் காட்டுக்கு போனப்போ காட்டுக்கு போனது எத்தனை வருஷம் அப்படின்னு 2 மாதம் அப்படின்னு சொல்லி சொன்னிச்சுல்ல, அந்த பொண்ணு வந்து தெரிஞ்சுக்கும் ரஜினி தான் வந்து அந்த சின்ன பையன் அப்படின்னு. அதெல்லாம் வந்து லாஜிக்கெல்லாம் கேட்கக்கூடாது, ஆனால் தெரிஞ்சுக்கும். அன்னைக்கு வந்து அந்த குழந்தையா இருக்கும்போதே அந்த பொண்ணுக்கு வந்து அந்த பையன் வந்து இந்த மாதிரி பதில் சொன்னதுனால அவன் படிக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ வந்து இந்த கதையில் வந்து அடுத்தது இவங்க சரண்ராஜ் வந்து உனக்கு நான் பெரிய இடத்துல வேலை கொடுக்க போகிறேன், பெரிய இடமா, இனிமே இடம் முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆனால் ரஜினி சாருடைய அந்த காமிக்கல் கலந்த ஒரு இன்னசென்ட்டான ஒரு நடிப்பு இருக்குது. அந்த இன்னசென்ட்டான நடிப்புக்கு வந்து அவர் கொடுக்குற எக்ஸ்பிரஷன் பார்த்தோம்னா அல்டிமேட்டாக இருக்கும். அது வந்து என்ஜாய் பண்ணலாம். அதை சொல்லும் போதே வந்து ஆனால் நீ வந்து பெரிய வேலைக்காரன் தான், உனக்கு நான் பெரிய ப்ரமோஷன் கொடுக்க போகிறேன். ப்ரமோஷனா? எங்கே முதலாளி, எங்கே வேலை கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னா உடனே அவர் வந்து உன்னை ஊட்டிக்கு நான் மாத்திரேன். ஊட்டிக்கா? ஐயோ ஊட்டி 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 மாதிரி ஃபாரின் கட்டி பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அங்கேருந்து போனோன்னே இவர் வந்து வேலைக்கு போகும்போது நீங்கள் இப்படி போகக்கூடாது, உனக்காக ட்ரெஸ்ஸு காஸ்டியூம்லாம் வேணும் அப்படின்னோடனே காஸ்டியூம் தைப்பாங்க. ஐயோ ரஜினி சாரோட காஸ்டியூம் அந்த பிளேசர் அப்படிங்கிறதுக்கே ஒரு தனி ஃபேன் பேஸ் உண்டு. அது ஒரு white shirt, white pant, white blazer, இந்த பௌ, அது என்ன சொல்லுவாங்க, டை பௌ, அந்த பௌ, அப்புறம் அந்த இது ஹிப்பில் ஒரு இந்த வெயிஸ்ட் பெல்ட் மாதிரி ஒன்று இருக்கும், அந்த ரெட் கலரில் அது போட்டு வருவாப்பில். வந்தோடனே அப்படி வந்து இப்படி நிற்கும் போது ஜனகராஜ் வந்து சொல்ற, ஐயோ ஐயோ எப்படி இருக்கிறான் பாருங்க அப்படின்ட்டு இல்லை, ஒரு ஒன்று ஒன்றா காமிப்பார். இது எதுக்கு தெரியுமா? பேண்ட்டு கீழே விழாமல் இருக்கிறதுக்கு. இது எதுக்கு தெரியுமா? ஏதாவது சாப்பிட்டா துவச்சிக்கிறதுக்கு அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லிட்டே வருவார். கண்ணாடி எடுத்து போட்டோன்னே அப்படி பார்த்தோன்னே இல்லை, இது எதுக்கு தெரியுமா அப்படின்னு என்ன யாரை பார்க்குறோன்னு தெரியாமல் இருக்கிறது, இது மாதிரி ஒன்று ஒன்றா சொல்லுவார். அது நல்லாயிருக்கும். அந்த அந்த காஸ்டியூம் அட்டையரே செம்மையாக இருக்கும். அது போயிட்டு வரும்போது இவர் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஊட்டிக்கு போவார். ஊட்டிக்கு போகும்போதே அந்த இவ்வளோ கோட் சூட் போட்டு எப்படி போகிறான்னு காமிக்க மாட்டாங்க. அது வந்து லாரியில் ஏறி போயிட்டப்பா அப்படின்னு லாரியில் அது வந்து காஸ்டியூம் மட்டும்தான் அந்த மாதிரி. ஏன்னா மேனேஜராக அவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்களாம், அதனால். ஸோ அங்கே போய் ஊட்டிக்கு போகும்போது அங்கே வந்து ஒரு பொண்ணை காப்பாற்றுற ஒரு சீன் வரும். அவங்க தேவி ஸ்ரீன்னு நினைக்கிறேன் அவங்க பேர், இப்போ I'm not wrong, அவங்க பேர் தேவி ஸ்ரீன்னு நினைக்கிறேன். எஸ், தேவி ஸ்ரீ. அவங்க வந்து ஆக்சுவலாக அந்த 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 பொண்ணு, அந்த ஊட்டியில் பாதிக்கப்படுற பொண்ணார், அவங்கள காப்பாற்றுவார். காப்பாற்றும் போது ஒரு ஃபைட் நடக்கும். அந்த ஃபைட் இது பண்ணும்போது அந்த என்ன சரண்ராஜ் வந்து பார்த்துட்டு, சரண்ராஜ் அவன் சரண்ராஜ் வந்து யாரோ பார்க்கும்போது தான் இல்லை ஃபைட்டு முடிஞ்சோடனே வேலைக்கு போவார். வேலைக்கு போகும்போது தான் தியாகு தான் வந்து அந்த அந்த லொக்காலிட்டிக்கு அவர் தான் வந்து இன்சார்ஜ். ஸோ அவர் வந்து வாங்கோ உங்களை தான் கூப்பிட்டு வர சொன்னார் முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் நேராக அந்த கம்பெனியில் வேலைக்குனோன்னா அங்கே ஒவ்வொருத்தர் ஃபோட்டோவாக போட்டிருக்கோம். அந்த ஒவ்வொருத்தர் ஃபோட்டோ பண்ண இவன் தான் இவன் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணான், முடிச்சுட்டான், இவன் அதை பிரச்சனை பண்ணான், தீர்த்துட்டான் அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லிட்டே வருவார். அது என்ன காலியாக இருக்க மாட்டான், அடுத்து வர்றவனுடைய ஃபோட்டோ மாற்றுறதுக்கு அப்படின்னுவார். அப்போ சொல்லும்போது என்ன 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 ரீசன் அப்படின்னோடனே உடனே அந்த 4 பேர் கொண்டு வருவாங்க. அது ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபைட். அது 4 பேரும் வெவ்வேறு லாங்குவேஜ். ஒருத்தர் தெலுங்கு, ஒருத்தர் கன்னடா, ஒருத்தர் மலையாளம், ஒருத்தர் வந்து ஹிந்தியா, ஆமாம் ஹிந்தின்னு நினைக்கிறேன். தெலுங்கு, மலையாளம், கன்னடா, ஹிந்தி, ஆமாம் அந்த மாதிரி. ஸோ அந்த 4 பேர்கிட்டையும் வந்து பார்த்து பேசி இந்த 4 பேரை நீ சமாளிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா அங்கே ஒரு ஃபைட்டு வரும். ஃபைட்டு வரும்னா ஒவ்வொருத்தட்டையும் அவங்கவுங்க லாங்குவேஜில் பேசுவார். செமையாக இருக்கும். இப்படி சூடு அப்படின்னு வேறு. அதுதான் அந்த ஸ்டைல் தான். அதாவது என்னென்னா ஒரு ஹீரோ காமெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பட் காமெடியாக இருக்கும்போது ஸ்டைல் கொண்டு வரணும். அந்த ஸ்டைல் அதுவும் பயங்கர ரசிக்கிற மாதிரி இருக்கணும். அப்புறம் ஒரு மெஜஸ்டிக் லுக்கையும் விட்டுறக்கூடாது. இது எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னா அது ரஜினி சார் தான். வேறு யாருமே எனக்கு தெரிஞ்ச அந்த பீரியடில் அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணதில்லை. ஸோ அப்போது வந்து அந்த அட்டையரில் ஆரம்பித்து இந்த ஸ்டைலு, டயலாக்கு சொல்கிறது, அது வந்து ஒன்று ஒன்றா சொல்கிறாரு. தெலுங்கு சொன்னாரு, இந்த தொங்கனா கொடுக்க ஏமிடா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெலுங்குல டயலாக்கு, கன்னடத்தில் தான் ரெண்டு மாடங்கம்மா அப்படின்னாரு. அது கன்னடா பேசுறது, ரஜினி சார் கன்னடா பேசுறது அவ்வளோவா இப்போது பார்த்துருக்க மாட்டாங்களே. நம்ம ஊரில் தமிழில் பேசி நடிப்பார், கன்னடா படம் அவர் கன்னடிகான்னு தெரியும். பட் என்ன கன்னடா பேசி பார்த்துருக்க மாட்டோம். பட் அந்த ஷார்ட்டில் கன்னடா பேசும்போது விசில் அடிக்கும், பயங்கர விசில் வரும். அதுக்கப்புறம் வந்து ஹிந்தியில் பேசுறது, இது மாதிரி அந்த ஃபைட் ஒன்று பண்ணியிருப்பாங்க, சூப்பராக இருக்கும். அந்த ஃபைட்டு முடிஞ்சோன்னா அதுக்கப்புறம் அங்கேயே அந்த மேனேஜர் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே இன்டர்வல் பிளாக் தான் நினைக்கிறேன். இன்டர்வல் பிளாக்ல தான் அந்த சிகரெட்டை தூக்கி போடுறேன் நினைக்கிறேன். இனிமேல் நான் இங்கே தான் இருக்க போகிறேன், நான் இங்கேருந்து எல்லாத்தையும் சரிப்பட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிகரெட் அடி தூக்கி போட்டு அவர் ஷூட் பண்ண அப்படி வந்து பற்ற வச்சு வைக்கிறது சூப்பராக இருக்கும் அந்த ஷாட். அதெல்லாமே நல்லாயிருக்கும் அந்த படத்தில். ஒரு காட்சி அமைப்புலேயே வந்து இல்லை, ஆக்சுவலாக அவருக்கு ரஜினி சார் வந்து கமர்ஷியல் எலிமெண்ட்டுங்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த காட்சி அமைப்பில் வந்து ஒரு அட்ராக்ஷன் வேணும், ரசிகர்கள் எதிர்பார்க்குற ஒரு விஷயம் வேணும், இதெல்லாமே அந்த படத்தில் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் பாட்டுன்னு வரும்போது சூப்பர் சூப்பர் பாட்டு எல்லாம். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அதான் இந்த மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான், உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் 100 வருஷம் அதுவும் வந்து 2 தடவை வரும். அதுக்கப்புறம் இதில் இன்னொரு பாட்டு அப்படிங்கும்போது என்னென்னா 2 பாட்டு இருக்குது. ஒன்று வந்து கௌதமிக்கும் ரஜினிக்கும் ஒரு டூயட் சாங், 2 டூயட் சாங். 2 டூயட் சாங்கில் ஒரு சாங் வந்து இந்த டிங் டாங் டாங் டிங் டாங், இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது, ஒன்றும் அசையாமல் நின்று போனது, காதல் காதல் டிங் டாங், கண்ணில் மின்னல் டிங் டாங், இந்த பாட்டு. ஸோ இந்த பாட்டு வந்து எக்ஸ்ட்ரானரி சாங். இது என்ன பண்ணியிருப்பாங்க ஒரு இடத்துல, I think அது ஒரு ஸ்டைலு, இது வரைக்கும் யாரும் அதை பெருசாக பண்ணல. இன்னரில் வழக்கமாக பேண்ட்டு ஒரு டிஷர்ட்டோ ஷர்ட்டோ போட்டு அது மேலே பிளேசர் போடுவாங்க. இவர் உள்ளுக்குள்ளே வந்து பேர் பாடியாகவே இருக்கும். பேர் பாடி மேலே ஒரு பிளேசர் அப்படியே போட்டு அப்படியே வந்திருப்பாங்க. ஒரு டிஷர்ட் செட் ஆகலையா இது மாதிரி தெரியல, அவர் எது பண்ணாலும் ஸ்டைலாக இருக்குதுங்க அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு காட்சி அமைப்பில் வருவார். அது ஒரு சூப்பராக இருப்பார். இந்த டிங் டாங் டாங் பாட்டில் வந்து அந்த ஒரு பர்டிகுலர் இடத்துல அந்த கண்ணாடி ஒன்று போடுவார்னு நினைக்கிறேன் அந்த பாட்டில் தான், if I'm not wrong, அது ரீடிங் கிளாஸ் மாதிரி ஒன்று போடுவார் நினைக்கிறேன், அதுவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த டிங் டாங் பாட்டு முடிஞ்சோடனே இன்னொரு பாட்டு அதே மாதிரி அந்த காஸ்டியூம் வித்தியாசமாக இருக்கும். லைப்ரரியில் வந்து ஒரு சாங் வரும். அப்போ வந்து சைலன்ஸ் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். சைலன்ஸ் காதல் செய்யும் நேரம் இது, சைலன்ஸ் காமன் பள்ளிக்கூடம் இது. ஒவ்வொரு சாங்கும் எக்ஸ்ட்ரானரி சாங். அதில் ஒரு காஸ்டியூம் வரும்.
இப்படி கை இப்படி நீட்டோன்னே ஃபுல்லாக அந்த ரைட் லெஃப்டில் பெருசாக அந்த துணி தைச்சு ஒரு இது மாதிரி போட்டிருப்பாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான காஸ்டியூம் அது. அந்த காஸ்டியூம் பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து இல்லை பாட்டு, அதுக்கப்புறம் இந்த 100 வருஷங்கிற பாட்டு. ஸோ இப்போ கதைக்கு வருவோம். கதையில் என்ன அப்படின்னு பார்த்தா சரண்ராஜ் தான் விஜயகுமார் பையன். அதாவது விஜயகுமார் ஒய்ஃப் சத்யபிரியா அவங்களுக்கு பிறந்த பையன் சரண்ராஜ். ஸோ அந்த டைமில் வந்து இவர் வந்து சொல்லிட்டு இருப்பார். விஜயகுமார் வந்து இது பண்ணோன்னே சரண்ராஜ் வந்து இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணை ஊட்டியில் காப்பாற்றினா இல்லையா, அந்த பொண்ணை வந்து ஒரு கெடுத்துடுற மாதிரி ஒரு இது வரும். அப்போ வந்து அந்த பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம்லாம் பண்ணி இது பண்ணும்போது விஜயகுமார் மட்டும் என்னன்னு தெரில, ஒரு பார்த்தா ஒரு இது மாதிரி இருக்குது, அதனால் அந்த முத்து சொன்னால் அது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். இது இந்த பக்கம் சத்யபிரியா வந்து அதை எதிர்ப்பாங்க. பட் இருந்தாலும் அந்த கல்யாணம் நடக்கும். அந்த கல்யாணத்தை வந்து எப்படியோ பேசி சத்யபிரியாவையும் விஜயகுமாரையும் ஓரளவுக்கு சேர்த்து வச்சுருவாப்புல. சத்யபிரியா கூட கேரக்டர் கூட நல்ல கேரக்டராக மாறிடும். நல்ல கேரக்டராக மாறி சரண்ராஜோட கல்யாணம் நடக்கும்போது தான் இவங்க வந்து ஒரு விஷயம் ஒன்று பண்ணுவாங்க. ஆக்சுவலாக என்னென்னா ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருப்பாங்க. அது ஆக்சுவலாக இந்த 100 வருஷம் பாட்டு வரும். அதில் அப்போது வந்து I think இந்த படத்துக்கு முன்னாடி அபூர்வ சகோதரர், ஆமாம் அபூர்வ சகோதரர். ஸோ அபூர்வ சகோதரர்லாம் வந்தப்போ வந்து கமல் சார் மாதிரி இந்த குள்ளமாக நடிக்கிறது அது மாதிரிலாம் ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படிங்கிறப்ப இந்த பாட்டில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ அவங்க அம்மா பாடின பாட்டு அது விஜயகுமார் மட்டும் நல்லா தெரிஞ்சிடும். ஸோ 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும் அப்படின்னு இந்த பாட்டு மனோ சார் பாடியிருப்பார். சூப்பராக இருக்கும். அப்போ இதில் வந்து உசிலமணி ஆட்டம் உடம்பத்தான் பாரு, தெருவில் செஞ்சாடும் திருவாரூர் தேருங்கிறதுக்காக ரஜினி வந்து அந்த நட்டி ப்ரொஃபஸரில் எடி மர்ஃபி வருவாப்புல உண்டாடி வந்து அந்த மாதிரி ஒரு மேக்கப் போட்டு இப்படி வந்து இப்படி ஆடி வந்து இப்படி நிற்பார். ஐயோ ரஜினி சார் குண்டானா எப்படி இருக்கும்னு தெரியாது, ஆனால் அந்த ஷார்ட் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல சப்பியாக அந்த கண்ணாடி போட்டு மேலே ஒரு தொப்பி ஒன்று வச்சு ஆடி வந்து நிற்பார், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இவர் ஏணி அடி உயரம் 7 அடின்னொன்னே 7 ஃபீட் ஹைட்டில் ஒரு இதெல்லாம் வச்சு ஒரு கெட்டப் ஒன்று போடுவார், அதுவும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு லேடி கெட்டப் போடுவாருங்க, அல்டிமேட்டாக இருக்கும். அந்த மீசா இருக்கும், சேர்க்க முடியாது. இப்படி வச்சுட்டு வருவார். வச்சோன்னா அந்த லேடி கெட்டப்பில் வந்து இது பண்ணுவார். சரி, அப்போ வந்து ஹீரோஸ் ஹீரோனா இப்படி தான் இருக்கணும், அவங்களுக்கு இப்படி தான் இருக்கணும், காஸ்டியூம் இப்படி தான் இருக்கணும். ரஜினி சார் அதை பிரேக் பண்ணார். பிரேக் பண்ணும்போது லேடி கெட்டப்பு, அதுக்கப்புறம் வந்து ஒரு படத்தில் வந்து அண்ட்ராயரோட வருவார், பட்டாப்பட்டி ட்ரௌசரோட வருவார். அதெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க. அது ஒரு ஷாட்டில் பண்ணார். அதிசய பிறவியில் வந்து ஃபுல் ஒரு கேரக்டரே அதை வச்சு பண்ணார். ஸோ இதெல்லாமே ரொம்ப வித்தியாசமாக பண்ணியிருப்பார். ஸோ இந்த பாட்டு முடிஞ்சோன்னா அவங்க அம்மாவை இவருக்கு வந்து ஒரு அந்த சாண்டியர் லைட்டு கீழே வந்தோடனே விஜயகுமாருக்கு ஒரு ஆக்சிடென்ட், அதில் வந்து ரத்தம் தேவைப்படுதுன்னொன்னே யார் ரத்தம் கொடுக்க ரெடியாக இருக்கா அப்படின்னு பார்த்தா சுமித்ரா வந்து ஒரு இடத்துலேருந்து ஃபோன் பண்ணுவாங்க.
ஸோ ஃபோன் பண்ணி அவங்க வந்து நான் ரத்தம் கொடுக்குறேன் அப்படின்னப்போ இவங்க போய் பார்க்குறப்போ இவர் போய் கூட்டு வருவார். நான் அடிக்கடி அந்த கூட்டு வரும்போது இப்போது ராதாரவிக்கு ஸ்ட்ரைக் ஆகிடும், அவன் தான் உண்மையான அம்மா, அது மட்டும் தெரிஞ்சதுன்னா உன்னை ஒன்றில் செல்லா காசாக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெம் கிரானைட்ஸ்னு ஒரு இடம் இருக்குது. நம்ம I think Gem Granites தான் அது, திருவான்மியூர் பக்கத்தில். அங்கே தான் அந்த ஃபைட் சீன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த கல்லில் செந்தாமரம் அந்த உண்மையை சொல்றார், அவங்க தான் உங்கள் அம்மா அப்படின்னு. நல்லா இருக்கும் அது, அவங்க தான் உங்கள் அம்மா அப்படின்னு. ஸோ அப்போது வந்து அந்த ஃபைட் என்னன்னா ஒரு சேஸ் போயிட்டு இருக்கும். விஜயகுமார் உயிரை காப்பாற்றக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்புறம் அப்போ என்ன அந்த அந்த அம்மா ரத்தம் கொடுக்க வந்தால் பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு ஒரு சேஸ் ஃபைட் ஒன்று பண்ணியிருப்பாங்க. சேஸ் ஃபைட் என்னன்னா வண்டி வரும், சைடில் ரெண்டு வண்டி வரும், லாரி முன்னாடி பின்னாடி லாரி வந்துடும். வந்துட்டு அப்படி முட்டோன்னா சைன்னு போய் உள்ளே ஏறிடும். இந்த மாதிரி ஒரு ஃபைட் ஒன்று பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கும் இல்லை, இதில் எங்கேயாவது நான் ஹைவேல போயிட்டு இருக்கும்போது ரைட் லெஃப்டில் வண்டி வந்து முன்னாடி ஒரு வண்டி போச்சுன்னா என்னடா எப்போ பாரு பணக்காரன் கிளைமேக்ஸ் மாதிரியே வரீங்களடானோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அது அந்த அந்த இடம் பார்த்தோன்னா எனக்கு அது ஞாபகம் வந்துடும். அந்த முன்னாடி பின்னாடி வண்டி, ரைட் லெஃப்டில் வண்டி, நம்ம நவரவே முடியாது ஓட்டிகிட்டு போகல, அந்த மாதிரி டைமில் எனக்கு கரெக்டாக அந்த ஷாட் ஞாபகத்தில் வந்துடும். ஸோ அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கிளைமேக்ஸ் ஃபைட். அந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டு ஒரு ஸ்ட்ரெச் போய் அதுக்கப்புறம் அந்த ஜெம் கிரைண்ட்ஸில் ஃபைட் நடந்து அதுக்கப்புறம் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சின்ன சென்டிமெண்ட் சீன் வச்சுட்டு அம்மா நீங்கள் தான் என் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுமித்ராவை கூப்பிட்டு வந்து அந்த அவங்களுக்கு காப்பாற்ற சத்யபிரியா வந்து ஏற்றுப்பாங்க, அவங்க தான் அவங்களுக்கு முதல் மணி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே தாலி எடுத்து கொடுத்து கட்டுற மாதிரி ஒரு ஷாட் வரும். அப்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் வந்து நிறையா அந்த விஜயகுமார்கிட்ட பேசுகிற ஒரு டைலாக் வரும். அது இந்த சமீபத்தில் கூட நிறையா வந்து மீம்ஸ் இல்லை, நார்மலாகவே இதான் என் டைலாக் அப்படின்லாம் போட்டுருந்தாங்க. ரஜினி சார் ஒரு டைலாக் பேசுவார். ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த படம் வந்து it's a very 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 important film in Rajini sir கெரியரில். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இது என்னடா இது ஒரு கமர்ஷியல் படம் தானே, இதில் என்ன பெருசாக இருக்க போகிறோம். ஆனால் Panakkaran it's not just a commercial, but அந்த படத்தில் ரஜினி சாரோட நடிப்பு, அட்டையரு, ஃபைட்டு எல்லாமே அமைஞ்சு வர்றது தான். அதில் வாசு சாரோட direction, Vasu sir direction was wonderful. அது ஒரு அந்த பீரியட்லாம் வந்து வாசு சார் கொடி கட்டி பிறந்த காலம். அவர் அதை தொட்டதெல்லாம் தொலைவுன்னுவாங்களா அந்த மாதிரி, அதனால் எல்லாமே நல்லாயிருக்கும் அதில். ஸோ இந்த படம் பொறுத்த வரைக்கும் பாட்டு, fight, dance, Rajini sir style, Gautami heroine, Charanraj, Radharavi சாருடைய வில்லத்தனம், ஐயோ இல்லை அந்த வில்லத்தனம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ராவ் பகதூர், அதான் அது எனக்கு என்னால் மிஸ்ஸே பண்ண முடியாது அதை. அதுக்கப்புறம் வந்து ஜனகராஜ் அவருடைய காமெடி வர்றது எல்லாமே நல்லாயிருக்கும். So such a great film. Panakkaran படத்தை பற்றி உங்கள்கிட்ட அது எனக்கு டக்குன்னு நினைவுக்கு வந்தது, அதை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணேன். முடிஞ்சால் டைம் கிடைச்சா அந்த படம் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். டைம் போகிறதே தெரியாது, நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூவி அது. அண்ட் தொடர்ந்து பாருங்கள். திரைக்குறள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.